வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாகவே நாம் ஒரு காணொளி மிக தெளிவா போட்டிருந்தோம். காணொளி பதிவு செய்த 2 நாட்கள்லேயே மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்பது நடந்தேறி இருக்கிறது. என்ன அந்த நிகழ்வுனா, பாட்டாளி மக்கள் கட்சி ஏறத்தாழ 7 ஆண்டுகளுக்கு பின்பாக ஒரு மாநில மாநாட்டினை, அதுவும் விவசாயிகளுக்கான மாநில மாநாட்டினை அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு வெளியான அந்த தருணத்திலிருந்து மாநாட்டினுடைய நோக்கத்தை சீர்குலைக்கும் விதமாக, மாநாட்டினுடைய எண்ணத்தை திசை திருப்பும் விதமாக பல்வேறு சூழ்ச்சியாளர்கள் சதிவலைகளை செய்ய தொடங்குவார்கள். நிச்சயமா பாமகவினுடைய தொண்டர்கள் வரக்கூடிய பகுதிகளில் ஏதேனும் ஒரு பிரச்சனையை நிகழ்த்துவார்கள், பொய் செய்தியை பரப்புவார்கள்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அதுவும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் பெரிய அளவுல இருக்கணும்னு நம்ம தெளிவுபடுத்தினோம். அந்த வார்த்தைகளுக்கு எல்லாமே விடை கொடுக்கும் விதமா தற்போது ஒரு நிகழ்வு என்பது நடந்தேறி இருக்கின்றது. பாமகவினுடைய மாநாடு இன்னும் ஒரு குறிப்பிட்ட மணி நேரங்கள்ல தொடங்க இருக்கிறது. அதற்குள்ள மேட்டூர் பகுதியில் இருக்கக்கூடிய சில அயோக்கியர்கள், சில சமூக விரோதிகள் தங்களினுடைய சதி வலையை பின்ன தொடங்கிட்டாங்க. அவர்களுடைய சூழ்ச்சிகளை தொடங்கிட்டாங்க செய்வதற்கு. பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் மேட்டூர் பகுதியை சார்ந்தவர், மேட்டூர் எம்எல்ஏவா இருக்கிறார். அவருடைய பகுதியில் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, பாமகவுடைய பேனர் எல்லாமே கிழிச்சு எறிஞ்சிருக்கிறாங்க, முற்றிலுமா சேதப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு இடத்துல கூட அந்த பேனரை அவங்க முழுமையா விடல. அதுவும் முக்கிய பகுதிகளில், பஸ் ஸ்டாண்ட்ல, பைபாஸ் பகுதிகளில், மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள்ல இரவோடு இரவாக வந்து அந்த பேனர் எல்லாமே கிழிச்சிருக்கிறாங்க. பல்வேறு இடங்கள்ல மருத்துவர் ஐயா அவர்களுடைய புகைப்படம் அடங்கி இருக்கக்கூடிய போஸ்டர்லாம் ஒரு அருவருக்கத்தக்க செயல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி தற்போது அங்க போராடிக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் மாநாடு நடக்குது, மற்றொரு பக்கம் போராட்டம் நடக்குது. இப்படியான சூழல் என்பது பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு முறையும் ஒரு விடயத்தை முன்னெடுக்கக்குள்ள அதற்கு தடையா பலரும் இந்த மாதிரியான செயலை செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. பல்வேறு இடங்களில் இது நடந்துட்டு இருக்குது. மிக பாதுகாப்பாக நம்முடைய மாநாட்டினை நாம் நடத்த வேண்டும். வேண்டுமென்றே பல்வேறு சதிவலைகளை பின்னக்கூடிய சமூக விரோத கும்பல் இப்படியான செயலை செய்வார்கள். நீங்க எல்லோருமே வரக்குள்ளேயும் மிக பாதுகாப்பா வரணும். மாநாடு முடிந்து இல்லம் திரும்புகின்ற அந்த தருணத்திலுமே மிக பாதுகாப்பா தங்களுடைய இல்லத்துக்கு போகணும். எந்தவித ஒரு ஆறாவரமும் இன்றி அமைதியான முறையில் எல்லாருமே வாங்க. இப்ப மேட்டூர் பகுதியில் நடந்திருக்கிறதுக்கு உடனடியாக டிஎஸ்பி களத்துக்கு வந்து நாங்க பாத்துக்கிறோம் சார், நீங்க எதுவுமே போராட்டம் பண்ண வேண்டாம், அது யார் அப்படின்றத நாங்க இருக்கக்கூடிய சிசிடிவில செக் பண்ணிட்டு அவங்க மேல வழக்கு பதிவு செய்யறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா இந்த மாநாட்டை யார் சீர்குலைக்க நினைத்தாலும் அவர்களுடைய சதி எண்ணமெல்லாம் முறியடிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இது நமக்கான மாநாடு, பாட்டாளிகளுக்கான மாநாடு என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.